So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லலாம் மல்மல் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய மல்மல் கலெக்ஷன்ஸ். இதுக்கு முன்னாடி ஹை ரேஞ்சஸில் பார்த்துருப்பீங்க. இது ஃபைவ் சிக்ஸ்டி ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லலாம் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் சாரீஸ்ங்க. ஆனால் ஃபோர் செவன்ட்டி தான். ஸோ ஒரு சாரீ காட்டுறாங்க பாருங்கள், cotton saree இதெல்லாம். கொல்கத்தா காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஒரு கஸ்டமர் பார்த்துட்ருக்காங்க, அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதெல்லாம் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸ் தான். இதெல்லாம் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஐநூற்றி அறுபது ரூபா, ஐநூற்றி அறுபது. நல்லா ட்ரெண்டியாக இருக்குது பாருங்கள். இந்த எல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபைவ் சிக்ஸ்டி தான்.
காட்டன் பாக்குறீங்களா?
இதுவும் ஃபைவ் சிக்ஸ்டி தான், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரீ பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது இந்த சாரீலாம். கான்ட்ராஸ்ட் பேட்டர்னும் இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி செல்ஃப் டிசைனாகவும் இருக்குது. ஸோ செல்ஃப் டிசைனில் கொஞ்சமும் கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் கொஞ்சமும் பார்க்கலாம். ஃபோர் செவன்ட்டி. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்கோம். எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ இதெல்லாம். இதெல்லாம் பார்த்துட்டேங்க்கா. ஆ அந்த அந்த பொண்ணு காமிச்சாங்க. இதான் நைன் டென் ருபீஸு. அக்கா இது காட்டுங்க. இந்த மாதிரி செல்ஃப் டிசைனில் ஒன்று பார்க்கலாம், கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் ஒன்று பார்க்கலாம். இல்லை ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணுறதுல. இது ப்ளவுஸு, இது முந்தானை. ம் இதெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலர் வியருக்கு டெய்லி யூஸ் கூட நம்ம வியர் பண்ணலாம்.
காட்டன் பாக்குறீங்களாக்கா?
நல்லா காட்டன் ஸ்டஃப்பாக உடம்போட ஒட்டி நம்மளை லீனாக காட்டக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன். அதுலேயே வந்து கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் பார்க்கலாம். இது காட்டன்க்கா.
சரவணா டே அடிச்சு விடுறான்.
ஸோ இந்த க்ரீன் பேக்ரவுண்டில் வித் மெரூன் பார்டர் முந்தான இருக்கிற மாதிரியான சாரீ. ஸோ அதே தான் கஸ்டமர் வந்து எடுத்திருக்காங்க பாருங்கள். நான் இங்கே ப்ளூவில் எடுத்து வச்சுருக்கேன், அதை தான் அவங்க வந்து க்ரீனில் வச்சுருக்காங்க பாருங்கள். எத்தனை சாரீ எடுத்து வச்சுருக்காங்கன்னு. ஸோ இதெல்லாம் கஸ்டமர் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பார்க்குறதுக்கு நான் இந்த ரெண்டு சாரீ எடுத்து வச்சுருக்கேன். தம்பி இதெல்லாம் எடுத்து வச்சுருங்க, இதெல்லாம் பார்த்துட்டோம்.
இதெல்லாம் பார்த்தாச்சு.
ம் So இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக. ஸோ இதெல்லாம் மல்மல்ல, இது மட்டும் இருக்கட்டும், மொத்தம்லாம் எடுத்து வச்சுருங்க. இதெல்லாம் லோ ரேஞ்சஸில் மல்மல்ல கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் நம்ம ஏற்கனவே நான் பார்த்துட்டோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் லோ பட்ஜெட்டில் மல்மல் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். தம்பி இதை மடி இதை மடிக்கிச்சு காட்டுறீங்களா? உள்ளே வச்சுருங்க, இதான் ப்ளவுஸுன்னு நினைக்கிறேன். ம் ஸோ அதிலே வந்து ரெட் வித் பிளாக் காம்பினேஷன் பார்க்கலாம். ஸோ மல்மல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிசைன்ஸ் புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது ப்ளவுஸு, இது முந்தான. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து நல்லா ட்ரெண்டியான ஒரு வியராக இருக்குது. இது ப்ளவுஸு, சாரீ, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பிங்க் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
எங்க யாரு?
இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான.
குடுத்துட்டு வரதா இருந்தா அவங்கள்ட்ட சொல்லிட்டு குடுத்துட்டு வா.
ஸோ அடுத்த செல்ஃப் டிசைன் சாரீ ஒன்று பார்க்கலாம். கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் பார்த்தோம் இல்லையா, இது வந்து சிங்கிள் கலராக ஃபுல் ஆரஞ்சில் வரக்கூடிய ஒரு மல்மல் கலெக்ஷன். அக்கா இது நாலு இருக்கட்டும்.
அதெல்லாம் எடுத்து வச்சிடவா?
ஆ அதில் அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்க்குறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் எடுத்துருங்க, இதெல்லாம் வேணாம். ஆ இது முந்தான. ஓகே, ப்ளவுஸு.
இது பிங்க், அதுலேயே வந்து ஒரு லாவெண்டரிஷ் பிங்க் இருக்கக்கூடிய சாரீ வித் ஒயிட் காம்பினேஷனில். நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த ஆரஞ்ச், அதுலேயே வந்து பிங்க்கு ஒரு லாவெண்டரிஷ் பிங்க்கில் இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. ஓகேக்கா, ஓகே, சூப்பராக இருக்கு, நல்லா ட்ரெண்டியாக இருக்குது இந்த சாரீ. ஸோ காலேஜ் நம்ம போகிறோம், ஸ்கூல் போகிறோம், டீச்சர்ஸாக இருக்கோம்னா கண்டிப்பாக அந்த சாரீலாம் சூப்பராக இருக்குங்க. இது லென்த் அண்ட் வித்லாம் நல்லா இருக்கும் என்னக்கா? ஆ,
போகிறாங்க யாரும் நல்லது
நானூறுரூவாய்க்கு இருக்குது, எண்ணூறுரூவா, தொள்ளாயிரரூவா, ஆயிரரூவாய்க்கு இருக்குது என்னக்கா?
நானூற்றி எழுபது ரூபா ஸ்டார்டிங்.
நானூற்றி எழுபதுலேருந்து
ஐநூற்றி எண்ணூற்றி ஆயிரத்தி பத்து வரை.
ஆயிரத்தி பத்து வரைக்கும் இருக்குது. ஓகே, ப்ளவுஸு, இது ப்ளவுஸ் ரன்னிங்கு, இது முந்தானை.
ப்ளவுஸ் ஆனால் அதில் ரன்னிங்காக தான்
ஒயிட் ப்ளவுஸ் எடுத்துக்கணுன்னாக்கா இதுக்கெல்லாம் மேட்சப் பண்ணுறதுக்கு ஒயிட்டு கான்ட்ராஸ்ட்டாக போடலாம்.
இந்தாடா.
ஸோ அந்த பேட்டர்ன் சாரியில் அந்த மூணு கலர்ஸ் இருக்குது.
இதில் வந்து ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டிசைன்
ப்ளவுஸ் இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ். ஸோ இந்த மாதிரி ஒயிட்டில் டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க.
வரும்.
இது முந்தானை.
கீழே வரும்.
ஓகேக்கா, ப்ளவுஸ் தனியாக கொடுத்துட்டாங்க. இது முந்தானை. இது ரொம்ப அழகாக இருக்குது இந்த green, white with green. So இந்த ப்ளூ சூப்பராக இருக்குது காம்பினேஷன். நிறையா வந்து இந்த மல்மல் கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கான்செப்டில் தான் வருது. ஸோ ஒயிட் ப்ளவுஸ் வச்சுட்டோம் அப்படின்னா ஒயிட்டு இல்லைனா பிளாக்கு இந்த மாதிரி கலர்ஸோட நம்ம மேட்சப் பண்ணி இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நம்ம வியர் பண்ணிக்கலாம். அந்த பிங்க்கு காட்டுங்க. ஸோ லோ ரேஞ்சஸில் நானூறுரூபா ஐநூறுரூபாய்க்கெலாம் வந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மல்மல் கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம். இது ப்ளவுஸு, இது முந்தானை, சாரீ உள்ள ஃப்ளவரோட டிசைன் இதுதான். ஓகேக்கா,
காட்டன் பார்க்குறீங்களாம்மா? பியூர் காட்டனா? ஆமாம். கலர்ஸ் போடவா? நார்மல் வாஷ் தானே இதெல்லாம்? நார்மல் நார்மல் வாஷ்.
இந்த ஒன்னோட முடிச்சிருங்கக்கா, இந்த ஒன்னோட போதும். ஸோ கான்ட்ராஸ்ட் ஒன்று பார்க்கலாம். கான்ட்ராஸ்ட்
இல்லை தேவையில்லைங்கம்மா, மந்தி போட தேவையில்லை.
இது வந்து ப்ளவுஸு பார்டருக்கு மேட்சப் வர மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்து பார்டர் முந்தானை வருது.
இருங்க, கலர் போடுறேன்.
இது முந்தானை, இது பார்டர், சாரீ உள்ள இருக்க டிசைன். ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த mul mul collections, Jaipur cotton collections தாங்க. லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.